ஆவியானவரே, புதிய வருடத்திற்குள் உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. நீர் ஆளுகை செய்வீராக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வருடம் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா 9வது அதிகாரம் 12வது வசனம். ஏசாயா 61:7 சொல்கிறது, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். ஆண்டவர் இந்த வருடம் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வருகிற வருஷமாக வைத்திருக்கிறார். ஆதியாகமம் 30வது அதிகாரம் 22-23. தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேல் சொல்லுகிறாள், தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். ராகேலுக்கு 2 குமாரனை கொடுத்தார். 2026 கர்த்தர் குழந்தை இல்லை என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரின் நிந்தையும் நீக்கி விடுவார். இந்த வருடம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்க வாக்கு தத்துவத்தின் பிரகாரம் அதை விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராகேலை நினைத்தருளின தேவனைப் போல இந்த வருடம் உங்களை நினைத்தருளுவார். வசனத்தை கேட்கிறவர்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவார். யோபு 42வது அதிகாரம் 10வது வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்யும்பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனியாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அதற்கு முந்தின வசனம் சொல்கிறது, கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்தார். யோபு சிநேகிதரை மன்னித்தார். யோபு சிநேகிதரை அவர் அந்த இருதயத்தில் அவருக்கு ஒரு காயம் இருக்கவே இல்லை. அதன் நிமித்தமாக தான் ஆண்டவராகிய தேவன் யோபுவை இழந்து போன எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கொடுத்தாராம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் யாரையாவது மன்னிக்காமல் இருந்தால் அவர்களை மன்னிப்போம், அவர்களுக்காக ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்து இந்த வருடம் உங்களுக்கு இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் தருவார். இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு பண்ணின தேவன், இன்றைக்கே தருவேன் என்று வாக்கு பண்ணின தேவன் உங்களுக்கு தருவார். 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 9-10 வசனம் சொல்கிறது, உம்மிடத்திலுள்ள ஆவியின் வரி எனக்கு இரட்டிப்பாய் கிடக்கும்படி வேண்டுகிறேன் என்று சொல்லி எலிசா எலியாவிடம் கேட்கிறான். எலியா அதற்கு அரிதான காரியத்தை கேட்டாய் என்று பதில் கொடுக்கிறது வேதத்தில் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, இந்த 2026 சாதாரண காரியங்களை கேட்க வேண்டாம். ஆண்டவரிடம் அரிதான காரியத்தை கேளுங்க. இந்த வருடம் ஆவியின் வரங்கள், ஆவியின் கனிகளால் கர்த்தர் நம்மளை நிரப்புவார். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன தேவன், நீங்கள் அரிதான காரியத்தை கேட்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார். இந்த வார்த்தையை, ஜீவ வார்த்தையை தினமும் நீங்கள் சொல்லி ஜெபிக்கும் பொழுது தருவேன் என்று வாக்கு பண்ணின இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் தருவார். அதுவும் இன்றைக்கே தருவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறார்.